ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ சமையலில் குறிப்பெல்லாம் சொல்கிற மாதிரி சில தவறெல்லாம் செய்யாமல் இருக்கிறதுக்கு பிகினர்ஸ்க்கும் மற்றவங்களுக்கும் இந்த பதிவு உபயோகமாக இருக்குங்க. சமைக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. சமைக்கிற உணவு வந்து ருசியாக இருக்குன்னா அதில் சேர்க்குற பொருளும் அதில் வந்து செய்கிறவங்களுடைய ஆர்வமும் இருந்தால் தான் வந்து நல்ல சுவையாக இருக்குங்க. அதனால தான் அதுக்கு வீட்டு சமையல் அப்படின்னு, அதுக்கு வீட்டில் செய்கிற சமையலுக்கு தனி சுவையே உண்டுங்க. சமையலில் அனுபவம் இருக்கவங்களுக்கு எந்த தவறும் வந்து அதிகமாக ஏற்படாது. ஆனால் அனுபவம் இல்லாதவங்க என்ன பண்ணுறது, கற்றுக்க தானே வேணும். அப்போ சில சில தவறுகள்லாம் செய்யும்போது அது உணவு வீணாகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பதிவுங்க. சில தவறெல்லாம் செய்யாமல் இருக்கும்போது உங்கள் சமையல் அப்படியே ரொம்ப மணக்குங்க. அப்போ வந்து பக்கத்து வீடு வரைக்கும் உங்கள் வாசனைலாம் போகும், உங்களை பாராட்டுவாங்க. சரிங்களா? என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஒரு 10 குறிப்பு, சின்ன சின்ன குறிப்பு தான். அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சவங்க பரவாயில்ல, தெரியாதவங்களுக்கு நான் குழம்பு பொரியல வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அடுப்பில் இருக்கும்போது கொத்தமல்லி இலையை போடாமல் இறக்கி வச்சுட்டு போட்டு பாருங்க, அதனுடைய சுவையே டேஸ்ட்டு தனி தான். என்னன்னா நீங்கள் அடுப்பில் இருக்கும்போது போடாதீங்க, கொஞ்சமாக முதல்ல தாளிக்கும் போது போட்டுருங்க, அப்புறம் இறக்கி வைக்கும்போது போடுங்க பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போலங்க குலோப் ஜாமுன் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. குலோப் ஜாமுனை வந்து பொரிக்கணும் இல்லையா? பொரிச்சிட்டு தானே சர்க்கரை பாகில் போடுவீங்க. அதுக்கு நெய்யிலையோ அல்லது எண்ணெயிலையோ தான் பொரிப்போம். அப்போ வந்து நல்ல புகை வர மாதிரிலாம் எண்ணெய் காயக்கூடாதுங்க, மிதமான சூட்டில் வச்சு தான் செய்யணும். சரிங்களா? மூணாவதாக ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா என்னன்னா, தேங்காய் பால் ஊற்றி சில குழம்புல செய்வாங்க. அப்போ என்ன பண்ணணும், தேங்காய் பால் ஊற்றணும்னா அதிக நேரம் வந்து குழம்பு கொதிக்காமல் இருக்கணுங்க. அப்போ வந்து என்னென்னா எல்லா ப்ராசஸும் முடிஞ்சப்புறம் கடைசியாக 1 நிமிஷம் 2 நிமிஷம் இருக்கும்போது தேங்காய் பாலை சேர்த்து செய்யுங்க, சுவையே தனியாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு பதார்த்தம் செய்யும் போது வந்து எண்ணெயில் பெருங்காயம் போடுவோம் இல்லைங்களா? அந்த பெருங்காயம் போடும்போது வந்து பெருங்காயம் போட்டு தாளிக்கும் போது எண்ணெய் பயங்கரமாக காஞ்சிருக்க கூடாதுங்க, மிதமான சூட்லையே போட்டுருங்க. சரிங்களா? அடுத்தது வந்து ஒரு டிஷ் செய்யறதுக்கு வெங்காயமும் தக்காளியும் வந்து வதக்குவோம் இல்லைங்களா? ஒன்றாவே போட்டு சில பேர் வதக்குவாங்க. அதை விட தனித்தனியாக வெங்காயம் வணக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வணக்குங்க. இல்லைன்னா தனித்தனியாக வணக்குங்க பாருங்க, எவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஒன்றா வணக்குனீங்கன்னா அந்த டேஸ்ட்டே இருக்காது. அதே போலங்க ஒரு சில குழம்புக்கு வந்து எலுமிச்சம்பழம் புளியறது வழக்கம் உண்டு. சரிங்களா? நவரத்ன குருமாலாம் வைக்கும்போது எலுமிச்சம்பழம் புழிஞ்சிங்கன்னா கடைசியில் நல்லாயிருக்கும். ஆனால் என்ன பண்ணணும்னா இந்த தப்பு செஞ்சிடாதீங்க. சூடாக இருக்கும்போது அந்த உணவில் புழிஞ்சிடாதீங்க. அதை இறக்கி வச்சுட்டு குழம்புலாம் செஞ்சு உப்பு இதெல்லாம் பார்த்துட்டு இறக்கி வச்சுட்டு எலுமிச்சம்பழத்தை புளிங்க. சூடாக இருக்கும்போது புளியக்கூடாதுங்க.
இன்னொரு டிப்ஸு தெரியுங்களா? மோர் குழம்பு வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, சூடு ஆறுற வரைக்கும் மூடாமல் இருக்கணுங்க. அப்போ தான் அது வந்து நல்ல தண்ணி வேக்காமல் இருக்கும். அதே போல் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் அப்படியே இருக்கணும், சூடு ஆறும் வரையும் மூடாதீங்க, சரிங்களா? அதே போல் காய்கறியெல்லாம் நறுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சின்ன சின்னதாக நறுக்காதீங்க, எல்லா விட்டமின்ஸும் போயிடும். அதே போல் வந்து கீரை சமைக்கிறீங்களா, மூடி போட்டு சமைக்காதீங்க, சரிங்களா? மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து இது பண்ண அப்புறம் எடுத்துருங்க மூடியை. அப்போ தான் வந்து அந்த கேஸ்லாம் வெளியில் போகும். எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸு தாங்க, ஆனால் பிகினர்ஸ்க்கு தெரியாது. ரசம் வந்து அதிகமாக கொதிக்க வைக்கக்கூடாதுங்க, நுர பொங்கி வரும்போது எடுத்துடணும். அதே போல் காப்பி வைக்கிறீங்களா, நன்றாக பாலை வந்து ரொம்ப பொங்க விடாமல் போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆற்றின காப்பி இது பாலில் ஆற்றுனீங்கன்னா இன்னும் காஃபி நல்ல சுவையாக இருக்கும். ஆனால் காப்பிக்கு வந்து நல்லா காய வைக்காமல் வந்து முன்னாலே காய வச்சிருப்பீங்களே, அதை நல்லா சூடு பண்ணி கொதிக்க வைக்காமல் ஆற்றி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இஞ்சி வந்து சமையலில் யூஸ் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக தோலோடு வந்து சமைக்காதீங்க. அந்த தோல் வந்து பாய்சன் சொல்கிறாங்க, சரிங்களா? அந்த தோலை நீக்கிட்டு தான் சமையல் செய்யணும். காய்கறி எல்லாம் கட் பண்ண போகிறீங்களா, நறுக்க போகிறீங்களா, முன்னாலேயே கழுவிட்டு நறுக்குங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லது. அந்த காயில் இருக்க இதெல்லாம் குப்பையெல்லாம் போயிடும். இல்லைன்னா நறுக்குன அப்புறம் கழுவுனீங்கன்னா அந்த உள்ற சந்தில எல்லாம் போய் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே போல் வந்து புளி வந்து குழம்புக்கு ஊற வைக்கிறீங்களா, கழுவிட்டு ஊற வைங்க. கடைசியாக என்னங்க சொல்ல போகிறோம் என்னன்னா, நீண்ட நேரம் எந்த உணவையும் வறுத்து எடுத்து சாப்பிட்றத தவிர்த்துக்கிறோம் இப்போ எல்லாரும். ஆனாலும் இந்த வறுத்த எண்ணெயெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, கம்மியாக இருக்கிற மாதிரி வறுத்துருங்க. அதை வந்து உபயோகப்படுத்திட்டோம்னு மனசில் நினச்சிட்டு டிஸ்போஸ் பண்ணிடுங்க, சரிங்களா?